தமிழுக்காக உழைத்து தமிழுக்காக வாழ்ந்து தமிழை இந்த உலகத்திற்கு தன் நிகரில்லாத மொழியாக்கிய அன்னையாம் அவ்வை பிராட்டியார் எம்மை காண வருகிறார். அவர்களுக்கு நல்லாசி வழங்குவோம்.
தனியாத தமிழ் மோகம் கொண்டவா
தனியாத தமிழ் மோகம் கொண்டவா,
முருகா, தனியை தனிலழகான படை வீடு கொண்டவா,
உமை பாடும் பணி ஒன்றே போதும்,
முருகாவினை வந்து எவ்வாறு என்னை வந்து சேரும்
உமை பாடும் பணி ஒன்றே
போதும். முருகா பெருமானே, ஞானவண்டிதா கதிர்வேலா கார்த்திகேயா சரவணா சடாச்சரா, உம்மை காண இந்த கிழவி ஆவலோடு வந்திருக்கிறேன்.
நலம் பெறுவீர்கள் அன்னையே.
உன் அருளால் நலமாக இருக்கிறேன் ஆண்டவா. உன் புகழை பாடுவதெல்லாம் அந்த பிறவிக்கு வேற என்னவா?
பாடுங்கள் தாயே, நானும் கேட்க ஆவலாக இருக்கிறேன்.
பாடுவது மாத்திரம்தானே நான். எனக்குள் இருந்து என்னை பாட வைப்பவனே நீ அல்லவா பழனியாண்டவா.
முருகா.
வேலவா, ஞானப்பழத்தை பிழிந்து முருகா பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து பழம் நீ அப்பா, ஞானப்பழம் நீ அப்பா, தமிழ் ஞானப்பழம் நீ அப்பா.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
முருகா சபை தன்னில் திருச்சபை தன்னில் குருவாகி புலவோர்க்கு பொருள் கூறும்
பழம் நீயப்பா,
ஞானப்பழம் நீ அப்பா.
தமிழ் ஞான பழம் நீயப்பா.
கருணோடு கனலாய் வந்தாய்,
நெற்றி கண்ணோட கனலாய் வந்த
ஆறு கமலத்தில் உருவாய் நின்றார்.
ஆறு கமலத்தில் உருவாகின்றாய்.
கார்த்திகை பெண்பாலுண்டார்.
திரு கார்த்திகை பெண்பால் உண்டாய்.
குணதன்னை யானைத்தானே திருமேனி ஒரு சேர.
தமிழ் ஞான பழம் நீ அப்பா.
ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு.
ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு.
நீர் கொண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமூடு.
நீர் கொண்டு மேகங்கள் நின்றாடும் கையிலையில் நீ வாழ இடமும் உண்டு.
தாயுண்டு மனமுண்டு தாயுண்டு மனமுண்டு அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு. ஒரு தத்துவம் தவறு என்று சொல்லவும் அவைய தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி முருகா.
ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனான் நீ.
மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி.
மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனான் நீ.
ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, இன்முகம் காட்டவாணி ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவாணி, என்னுடன் ஓடிவா. முருகா, உனக்கும் தமிழுக்கும் தொண்டு செய்யவே என் இளமையை வேண்டாம் என்று உன் அண்ணன் கணபதியிடம் முதுமையை வேண்டி பெற்றவள் நான். அடியவளுக்கு வரம் தருவாயா?
கேளுங்கள் தாயே,
மீண்டும் பிறவாத வரம். அடியவள் பிழையால் பிறந்து விட்டால் உன் திருவடியை மறவாதிருக்க மன வேண்டும் முருகா.
உங்கள் எண்ணப்படியே அனைத்தும் நடக்கட்டும்.
பிறவா வரம் வேண்டும்.
பிறவா வர வேண்டும். என்
என் பிழையாலே நான் மீண்டும் பிறந்து விட்டால் வர வர வேண்டும்.
பிறந்து உன்னை மறவான.
பிறவா வரம் வே.